ஹலோ, நான் தான் இந்த கேஸை நடத்த போற வக்கீல். என் பேரு சந்திரமுகி. இந்த ஃபைல்ல ஒரு கையெழுத்து போடுறீங்களா? உங்களை காப்பாத்துற ஃபைல். உங்களை அரெஸ்ட் பண்ணது என்னைக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா எந்த டைம்னு உங்களால சொல்ல முடியுமா? போலீஸே இந்த கேஸ ஜோடனை பண்ணாங்களா, இல்ல உங்களை அடிச்சு மிரட்டி ஒத்துக்க சொன்னாங்களா?
அதே மேலிடம் சாட்சியே இருக்கக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்கு.
என்ன, குமார் தப்பிச்சிட்டானா? உடனே ஏசி ராஜராஜனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
என்னது, குமார் ஜெயில தப்பிச்சிட்டானா?
എടാ വേലേ, ആ സിനിമയ്ക്ക് പോയ മാർത്താണ്ഡ് ഇനി വന്നില്ലല്ലേ? ഇല്ല മാസ്റ്റർ. ഈ ചായ അങ്ങോട്ട് കൊടു.
எல்லாருக்கும் டீ காஃபி ஹார்லிக்ஸ் போடுங்க மாஸ்டர்.
ഇടാം ഇടാം, ഒന്നും കുഴപ്പമില്ല.
ஏய் குமார், என்ன இது? ஏய் குமார், நம்ம குமார் தான்டா. ஏய் குமார், என்னடா இது? என்ன மச்சான், என்ன
போலீஸ் விரட்டிட்டு வாங்க, உள்ள வாங்கடா.
என்னடா குமார் இது?
டேய், நான் ஜெயில தப்பிச்சிட்டேன்டா.
இது பாரு டேய், ஏற்கனவே நீ தப்பு பண்ணிருக்க, திரும்ப திரும்ப ஏன்டா இப்படி பண்ற?
பேசாம போலீஸ் கிட்ட சரண்டர் ஆயிடு குமார்.
ஏய், நீ போற வழி சரியில்லை மச்சான்.
டேய் டேய், கூடிய சீக்கிரத்துல சந்திக்கிறேன்டா.
காவல்துறைக்கு நீங்க செஞ்ச உதவியை என்னைக்குமே மறக்க முடியாது. ஃப்ரெண்டா இருந்தா கூட அவன் செஞ்சது தப்புன்னு நீங்க என்கிட்ட ஒப்படைச்சது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களை மாதிரி இளைஞர்கள் சட்டத்தை மதிச்சு நீதி நேர்மைக்காக போராட ஆரம்பிச்சுட்டா இந்த இளைஞர் அணியை யாராலையும் எந்த காலத்திலையும் ஜெயிக்க முடியாது. இது கவர்மெண்ட் உங்களுக்கு தர அன்பளிப்பு. அமௌண்ட் ரொம்ப சின்னதா இருக்கேன்னு நினைக்காதீங்க. It is a recognition for your sincerity. எண்ணிக்கையில எண்ணும் போது ரொம்ப சிறுசா இருக்கலாம், ஆனா எண்ணத்தால எண்ணும் போது ரொம்ப பெருசா இருக்கும். நீங்க போயிட்டு வாங்க.
Thank you sir. Thank you sir.
Hello,
லதா, நம்ம சங்கத்துல லைட் மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கு, வரீங்களா?
ம்
தேவி, நீங்களும் வாங்களேன்.
தேவி, லைட் மியூசிக் ப்ரோக்ராம் போலாமா? என் ஆளு பாடுறதை தவிர வேற யார் பாடினாலும் நான் கேட்க மாட்டேன்.
சும்மா ராகத்தை இழுக்காம தாளம் போடுற மாதிரி ஏதாவது பாட்டு பாடுங்க.
அப்படியா? கன்னி பூவேவா, காதல் தீவேவா, கன்னி பூவேவா, காதல் தீவேவா, கன்னி பூவேவா, காதல் தீவேவா, என்னை தாலாட்டும் கண்மீன்களே, உன்னை பாராட்டும் விண்மீன்களே. அழைக்குது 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 நெஞ்சம் உன்னை அணைக்கவே, இனிக்குது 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 கொஞ்சம் அதை நினைக்கவே. கன்னி பூவேவா, காதல் தீவேவா. ஆடும் உந்தன் மின்னல் இடை தாளம் போடுதம்மா.
தாளத்துக்கே ஜாடையிலே ராகம் பாடட்டுமா?
பாவை உந்தன் பார்வை சொல்லும் பாட்டை எந்த பாடகனும் பாடவில்லையே.
கண்ணன் உந்தன் கைகள் செய்யும் லீலை அந்த காமனுமே செய்ததில்லையே.
அந்த லீலை செய்யும் வேளை இந்த வேளை அல்லவா?
பொன் மஞ்சம் திண்டாட விளையாடவா,
கன்னிப்பூவேவா,
காதல் தீவேவா.
காற்று வரும் பாதையெல்லாம் காதல் வந்ததடி.
கண்ணன் உந்தன் மோகத்திலே ஏங்கும் காதல் கொடி.
ஆடை கட்டி மூடி வைத்த மேனி எந்த அங்கங்களை தூண்டுதடி.
ஆசைகளை தூண்டுகிற போது இந்த அள்ளித்தண்டை தாவிப்பிடி.
எந்த வேகம் தன்னை தேகம் இது தாங்கிக் கொள்ளுமா?
என் தேகம் அஞ்சாது சுகம் காணவே.
கன்னி பூவே வா,
காதல் தீவே வா,
கன்னி பூவே வா,
காதல் தீவே வா,
என்னை தாளாட்டும் கண்மீன்களே,
உன்னை பாராட்டும் விண்மீன்களே.
அழைக்குது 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 நெஞ்சம் உன்னை அணைக்கவே.
இனிக்குது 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 கொஞ்சம் அதை நினைக்கவே.
கன்னி பூவே வா, காதல் தீவே வா.
பாத்தீங்களாப்பா, இவங்களுக்கு கலாட்டா பண்றது பொழப்பா போச்சு.
இந்த தெருவுல தாசி எவனாவது கேட்டுதாடா அடிச்சு நொறுக்கிடா.
பெருந்தொல்லையா
பொடி பொறுக்கி பசங்க, பொடி பசங்க இவ்வளவு வந்து நம்ம கடை பத்தி. டேய், தள்ளுடா, அடிச்சு நொறுக்கு, நொறுக்கு, விட்டாத, அடி. ஆறு கடை சரக்கு பாத்திரம் டூ படிக்கட்டுன.
யோ, என்ன நினைச்சிட்டு இருக்க? டெய்லி கலாட்டா பண்ணிட்டு இருக்க. நாங்க குடி இருக்கதா வேண்டாமா?
இதா பாருங்க, கொஞ்சம் கூட நீங்க பண்றது நல்லா இல்ல சொல்லிட்டோம்.
சும்மா இருங்கப்பா. ஏப்பா தாசு, டெய்லி இப்படி கலாட்டா பண்ணிட்டு இருக்க, என்ன
இருங்க இருங்க இருங்க. நீ பண்றது கொஞ்சமாவது நல்லா இருக்குதா? என்ன தாசு இதெல்லாம்?
இந்த பெருசா எனக்கு புத்து சொல்ற வேலையில வச்சுக்காத, உன் மாமனுக்கு புத்து சொல்லு.
எங்க ஃப்ரெண்டுக்கு அடிபட்டு இருக்கியா?
முரளி ரொம்ப அடிபட்டுச்சா?
சே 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 சே, நான் திப்பு சுல்தான் பரம்பரை ஜனனி.
ஏய், உனக்கு தான் பேச நினைச்சு பேசி அவன் என்ன
வாடா. சொல்றத கேளுடா, வாடா வாடா.
போடா சொல்றேன்.
போடா உன்னை எப்படி எனக்கு தெரியும்டா.
இதுல எல்லாம் கலந்துக்கிட்டா எங்க பரம்பரைக்குள்ள கெட்ட பேரு. அப்புறம் Janani, you know I am the man of fighting. கரடி வந்துருங்களே. ஐயோ அம்மா,
உன்னை ஐயோ, உனக்காக நான் அங்க போய் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன், நீ இங்க யார்கிட்ட சொல்லி விட்டுட்டு இருக்கியா? திப்பு சுல்தான் பரம்பரையா?
இல்ல, தப்பு சுல்தான் பரம்பரை.
திப்பு சுல்தான் பரம்பரையில யாரா முரளின் பேர் வச்சிருக்காங்க?
அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் அடிப்படா
அடிப்பேன்.
வணக்கம் சார்.
ஆ, என்ன விஷயம்?
ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க. மயிலாப்பூர்ல கெனால் பேங்க் ரோட் நம்பர் ஏழுல இருக்கேன் சார்.
அந்த பேச்சுலர்ஸ் எல்லாம் தங்கியிருக்காங்களே அங்கதானே?
ஆமா சார், அந்த பசங்க அங்கதான் இருக்காங்க. எங்க இடத்துல சுமங்கலி ஒயின் ஷாப்னு ஒண்ணு இருக்கு சார். அங்க எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு ஒரே கலாட்டா பண்றாங்க சார். ஃபேமிலி அங்க இருக்க முடியல, அதுக்கு தான் நான் கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்கேன்.
கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன்ல கொடுக்க வேண்டியதானே?
ஏற்கனவே மூணு தடவை இவர்கிட்ட கொடுத்துருக்கேன் சார். ஆனா எந்த ஆக்ஷனும் இவர் எடுக்கல சார். அதனாலதான் நீங்க இருக்கிறப்ப நேர்லயே கொண்டாந்து கொடுக்கணும்னு உங்ககிட்ட கொடுத்துருக்கேன் சார்.
நாம தனியார் கம்பெனி இல்லையா? We are all public servants. நீ என்ன ரெக்கமெண்டேஷன்ல செலக்ட் ஆனியா இல்ல மெரிட்ல செலக்ட் ஆனியா?
சார் அது மெரிட்ல தான் சார்.
என்ன அதுவே சந்தேகத்துல சொல்றேன். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா இம்மிடியட்டா ஆக்ஷன் எடுக்கணும், புரியுதா? இப்போ என்னன்னு பார்ப்போ.
Okay sir.
Sir,
ஆ,
நீங்களே ஒரு தடவை அங்க வந்து.
நீங்க எங்களுக்கு ஆர்டர் போடாதீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, போங்க பாத்துக்கிறோம், போங்க.
Thank you sir.
என்ன கண்ணு மத்தியானம் போறதுக்கே வந்துட்டேன். அதான் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிடல.
அட அந்த ஏசி ரொம்ப தொந்தரவு பண்றாரியா. அவர் வந்த நேரம் பார்த்து அந்த ஹவுஸ் ஓனர் பையன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்.
இருக்கு அது ஒண்ணுல வந்து
அந்த ஆளு என்ன நினைச்சிட்ட?
நான் உன்னை அப்பவே கேட்கல மெரிட்ல பாஸ் பண்ணியான்னு. நீ ரெக்கமெண்டேஷன் தான். இது மாதிரி சிகரெட்டுக்கும் டீக்கும் நம்ம அலையிறதுனாலதான் நம்மளை பார்த்தா மாமூல் கிராக்கி வந்திருக்கான்னு சொல்றான், வண்டியை பார்த்தா நாய் வண்டின்னு சொல்றான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததா மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தியான்னு கேட்கறான். அவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறீங்க போல இருக்கு. அதே மீறி நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஒரு பத்து பேர் நல்லவங்களா இருந்துட்டா அவங்களையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். <laughs> உன்னை முதல்ல இருந்து நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உன் நடவடிக்கை சரியில்லை. இந்த மேலிடத்துல சொல்லி உனக்கு மெமோ அனுப்பேன்னு நினைக்காத. பர்சனலா நானே டீல் பண்ணுவேன். Be a police man, don't be a watchman.
Sir okay sir.
Out. நீதான் இந்த ஒயின் ஷாப் ஓனர், பேரு தாஸ் இல்ல?
கோயம்புத்தூர்ல ராஸ் கவுண்டர்னு சொல்லுவாங்க, பட்டணத்தா தாசுங்க.
இந்த ஏரியால நீங்க ரொம்ப தொல்லை கொடுக்குறீங்களாமே.
ஐயோ என்ன இப்படி சொல்லி போட்டீங்க? உங்க போலீஸ்காரங்க கடன் கொடுத்தாம ஒரே ரவுஸ் பண்றாங்க.
ஏண்டா தாஸ், நீ இந்த ஏரியால ரொம்ப தொல்லை கொடுக்குறியா மேடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. தெருவுல பசங்க ஏதாவது ராவடி தரம் பண்ணாங்கன்னா ஒரு சின்ன தட்டு தட்டு, அவ்வளவுதான். இத போய் பெருசா.
நீங்க பப்ளிக்னால தட்டு தட்டுவீங்களா? அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? இதுக்கா இருக்கோம்? பப்ளிக் மேல கையை வைக்கிறது சாதாரண விஷயமா?
சார் எப்ப பாரு குடிச்சிட்டு கலாட்டா பண்றாங்க சார். இங்க குடி இருக்கிற வீட்டையே குடிக்கிற பாரா இருக்கிறாங்க சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. போய் சொல்றாங்க. வீட்டுக்காரருக்கு எனக்கு கோர்ட்ல கேஸ் நடக்குதுங்க. அது புரியாம சிரிச்சு என்னமோ.
என்னய்யா கோர்ட்டு கேஸ் பயந்துருவேன்னு நினைக்கிறியா? இந்த சுத்தி நாலு பயல்களை வச்சிருந்தா நீ பெரிய ஆளா? வியாபாரத்தை ஒழுங்கா நடத்த கத்துக்க. அப்படி இல்ல அட்ரஸ் என்ன?
ஒன்பது காந்தி நகருங்க.
அது இல்லாம பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. இனிமேல் இந்த ஆளுல ட்ரபிள் இருந்தது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரிங்க சார்.
சுமங்கலி வைன்ஸ், இந்த வியாபாரத்தால பல பெண்கள் விதவை ஆகுறாங்க. உன் கடைக்கு பேர் சுமங்கலி வைன்ஸா? நல்ல பேரியா.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, என்ன விட்டுடுங்க.
ஆ
என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, என்ன விட்டுடுங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
ஐ சின்ன புள்ள இல்ல கேக்குறல்ல, பதில் சொல்லாம இந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ஆமாங்க, சின்ன பொண்ணு தாங்க.
எங்க அப்பா முனுசாமி நமக்கு பண்ண பேச்சா இருக்கு. சரியான பரிசுவா.
ஐயா வணக்கமுங்க.
வா தாச. ஏன் கண்ணு, நம்ம சுமங்கலி ஒயின் சாண்ட எதை ரப்சர்னு கேள்விப்பட்டேன், என்ன மேட்ரு?
அது ஒண்ணு பெருசா ஒண்ணு இல்லைங்க ஐயா. அது இந்த ஹவுஸ் ஓனர் பையன் தமிழ்மணி இருக்கான்ல, அவன் ஏதோ ஏசிக்கிட்டு போய் புலம்பி இருப்பான் போல் இருக்கு. ஏரியாவுக்கு புதுசா வந்த போதாவுல இந்த ஏசி லேசா கொஞ்சம் மிரட்டிட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான்.
என்ன இன்ஸ்பெக்டர், அந்த ஏசி எப்படி வாங்கிடலாமா?
ஐயா, எங்க ஏசி ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஐயா. எங்க டிபார்ட்மெண்ட்லயே யாராவது தப்பு பண்ணா கூட உடனடியாக ஆக்ஷன் எடுத்துருவாரியா. எதுக்கும் நீங்க உங்க மத்த பிசினஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசிங்கன்னா நல்லா இருக்கும்.
எந்த ஏசியா இருந்தாலும் யா வழுக்கு இட்டான்ருவேன். அது சரி, அந்த வீட்டுல இருக்கிற நாலஞ்சு பசங்க கொச்சல் கொடுக்குறாங்களாமா, நான் வரணுமா?
என்னத்துக்குங்க, சின்ன பசங்க தானே, வரப்ப முளைச்சிருக்கிற அருகும் புல்லாட்ட நானே நசுக்கி போடுவேன். பெரியவங்க நீங்களாம் அதுக்கு வரப்படாதுங்க.
தாசு, எந்த கடைக்கு வேணாலும் கோச்சில் வரலாம், ஆனா சுமங்கலி ஒயின்ஸுக்கு மட்டும் கோச்சில் வரக்கூடாது. இன்னாத்துக்கோசம்னு பிரிஞ்சுக்கினியா?
ஐயோ, எண்பத்தோரா நம்பர் கடையும் பூ போல பாத்துக்குவேன்.
அப்படி பாத்துக்குவேன்ற நம்பிக்கை கோசரம் எண்பத்தோரு கடைக்கு முன்ன பெனாமியா வச்சுக்கிறேன். பிரிஞ்சது இல்ல?
புரியுதுங்கய்யா?
நான் வரேங்க.
ஐயா நான் உத்தரவு வாங்கிக்கணும்.
சரி சரி. ஆ.
என்ன உங்க அம்மா செத்து போயிருச்சாமே, ஆத்தாவே வந்து அடிச்சிருச்சாமே.
வணக்கம் அண்ணே. அண்ணே, எங்க அம்மாவை ஆத்தா அடிக்கல, ஆத்தா பேர சொல்லி ஊருக்குள்ள வசூல் பண்றானே அந்த மோசக்காரன், அவன் செஞ்ச வேலை தானே இது.
ஒண்ணு மட்டும் இல்ல, அவன் எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அவனை பழி வாங்காம விடக்கூடாது. காதை கொண்டா.
அம்மா தாயே, ஒரு அண்டா வெண்ணைய உங்களுக்கு சாத்தலான்னு கொண்டு வந்திருக்கேன், ஏத்துக்குங்க தாயே.
பணத்தை கொண்டு வரான்னா வெண்ணைய கொண்டாந்துருக்கேடா. வெண்ண பஞ்சத்துக்கு பிறந்தவனே, அப்படியே வச்சுட்டு போ.
சரிங்க தாயே.
டேய் வெண்ண நில்லு.
காளியப்ப இப்ப எதுக்கு இங்க வந்தான்?
என்னய்யா சாமி கும்பிட்டு சும்மா போற?
வெண்ணெய் வச்சிருக்கேங்க.
வெண்ணெய் வச்சு என்ன பிரயோஜனம்? சாமிய மூணு சுத்தி சுத்தி கும்பிட்டு போ.
ஆ, மறந்தே போயிட்டேனே.
அப்படியே நின்றா ஆடுவாயா? சன்னிதானத்துக்குள்ள சுத்த பத்தம் இல்லாம வந்தா ஆத்தா ஆங்கார ரூபிணி ஆயிருவா.
என்னங்க சாமி ரூபினி குஷ்போங்குது?
உள்ள போய் சுத்து, சிலுக்கு சுமிதா டிஸ்கோ சாந்தி எல்லாம் சொல்லும்.
வெண்ணெய் கொடுத்ததுக்கேவா?
ஐயோ, உள்ள வரானே, ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அம்மனோ சாமியோ அத்தையோ மாமியோ, அம்மனோ சாமியோ அத்தையோ மாமியோ.
மன்னிச்சிரு.
எந்த ஆத்தாளாவது பேண்ட் போட்டுருக்காங்களா?
தப்பா பேசாதீங்க, ஆத்தா மாறு வேஷத்துல வந்திருக்கிறேன்.
ஓடு ஓடு, நான் மலை ஏறணும் மலை ஏறணும்.
அத போலீஸ் ஜீப்பு வருது, அதுல ஏறி ஆடுங்க.
அதுல கூட நான் ஏறுவேன். அண்ணே என்ன சொன்னீங்க?
போலீஸ் ஜீப் வருது, போலீஸ் ஜீப் வருது.
அண்ணே பாடாம கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
போலீஸ் ஜீப் வருது.
அண்ணே சொன்னா நீளமா சொல்றீங்க, சுருக்கமா சொல்றீங்க. மானமுள்ள குடும்பத்துல பிறந்தவன் நானு.
நாங்க என்ன மானம் இல்லாத உங்க குடும்பத்துல பிறந்தவங்களா?
எல்லாரும் சொல்றாங்களே நானும்.
யாரு பேரை வேணாலும் வச்சு ஏமாத்தலாம், ஆனா சாமி பேரை வச்சு ஏமாத்தவே கூடாது. அது சாமிக்கும் பிடிக்காது. போது.
ஐயோ அது உங்க இஷ்டம்னே, போலீஸ்ல மாட்டி விடுறாங்கண்ணே. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
அப்படியா? சரி இரு. கொத்தமல்லி, புதினாவல்லி.
என்னண்ணே காய்கறி பேரா சொல்லி கூப்பிடுறீங்க?
கொத்தமல்லி என் பொண்டாட்டி, புதினா என் கொழுந்தியா.
அப்ப உங்க தங்கச்சி இருந்தா அதுக்கு பேர் கருவேப்பிலையா?
நாங்க என்ன வேணாலும் வச்சுக்கோம்டா. முட்டைக்கோசு அது என் பக்கத்து வீட்டுக்காரரு.
அது யாரு? ஏண்டா என்னை காட்டி கொடுத்துட்டீல்ல?
அம்மா சாவுக்கு நீதான காரணம்.
நான் உன்னை விடவே மாட்டேன்டா.
நானும் உன்னை விட மாட்டேன்.
அண்ணே நான் இவனை சொன்னேன்.
நான் உன்ன சொன்னேன். இதுதான் என் கொழுந்தியா புதினா. அவ கழுத்துல தாலியை கட்டு.
புதினா ஏற்கனவே கட்டி இருக்கு.
எனக்கு தெரியாம எவன் தாலி கட்டினான்? இது என் பொண்டாட்டிப்பா. அந்த பக்கம் நிக்கிறதா என் கொழுந்தியா புதினா, இந்த பக்கம் வா. அவ கழுத்துல தாலியை கட்டு.
ஒரு வாரம் சென்று கட்டண.
ஒரு வாரம் கழிச்சு கட்டினா அவ கழுத்து சின்னதாயிரும்.
தாலி இல்லாம எப்படி நான் கட்ட முடியும்?
எல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதானே கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
இதோ பாரு தாலி.
என்னன்னு வந்துகிட்டே இருக்கு. தாலியா தாம்பக்கிறானே.
கழுத்து பெருசாச்சே, கட்டு தாலி.
புதுனாவை சுத்தி வந்து கட்டுறதுக்கு ஒரு வாரம் போல இருக்க.
இவ சுத்தி வந்து கட்டுறதுக்கே ஒரு வாரம்னா அவ என்ன எப்படி எல்லாம் சுத்தி வந்திருப்பா.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க.
நானா உங்களை சுத்தி வந்தேன்? நீங்க தான் என்ன தாலி கட்டுறதுக்கு எங்க வீட்டை சுத்தி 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 வந்தீங்க.
பாத்தியா?
சுத்து பெருஞ்சுத்தா இருக்கு.
பெரும் சுத்து.
அப்படியா?
இத பார்த்து தான் உலகமே சுத்துச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. நீ கட்டு தாலியே.
குடியா குடியா
பின்னால கட்டு. எப்படியோ மாட்டினா பதினாறும் பத்து பெருவாழ்வு வாழ்க.